ஸோ வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் வந்து சமூக பணி கல்லூரியிலேருந்து நான் சுபஸ்ரீ, இவங்க டாக்டர் வைஜெயந்தி மாலா அண்ட் ஸ்மிதா ராஜன். இந்த இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்ச்சி வந்து இந்த மகப்பேறு மனநலம் சார்ந்த ஒரு பிஜி டிப்ளமா கோர்ஸுக்கு உண்டான கிராஜுவேஷன் டே இன்னைக்கு நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பார்ட்டிசிபேட் பண்ண இந்த 12 ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து இந்த சமூகத்துல இப்போ வந்து இது வந்து புதுசா டெவலப் ஆயிட்டு இருக்கிற ஒரு கோர்ஸ். அதுக்கு வந்து ஒரு முதல் தலைமுறை வாரியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஃப்ரண்ட் எண்ட் எடுத்துட்டு போறவங்களா வந்து அவங்கள நாங்க பாக்குறோம். இப்போ வந்து இந்த பர்டிகுலர் கோர்ஸ்க்கு வந்து நிறைய ஒரு ஸ்கோப் டெவலப் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு மகப்பேறு ஒரு அம்மா வந்து பிரெக்னென்ட் ஆகிற சமயத்துல அந்த முதல் மாசத்துல இருந்து 10வது மாசம் வரைக்கும் அவங்க என்ன விதமான விஷயங்களை வந்து கோத்ரூ பண்ணுவாங்க. அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் போது எடை குறைவா பிறக்கிறதோ, பர்த் வெயிட் கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க, வெயிட் கம்மியா பிறக்கிறதோ, இல்ல அந்த குழந்தைக்கு வந்து ஏதோ ஒரு மனநலம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அந்த குழந்தைய வந்து வெளியில வந்து அது ஸ்கூலுக்கு போகும்போது சில சமயத்துல டிடெக்ட் பண்ணும்போது எதனாலன்னே சிலப்ப கண்டுபிடிக்க முடியாம நிறைய சமயத்துல இருக்கும். பட் ஆனா நீங்க பின்னாடி அதை நம்ம பார்த்தோம்னா, கோத்ரூ பண்ணி பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய பிரெக்னெண்டா இருக்கும் போது அந்த அம்மா ஏதாவது ஒரு விதமான மன அழுத்தமோ இல்ல ஒரு சில கவலைகளோ அவங்க வாழ்க்கையில இருந்து கோத்ரூ பண்ணியிருந்தாங்கன்னா அந்த குழந்தை வந்து சில குறைபாடுகளோட பிறக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ இதை தான் வந்து நாங்க கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா நிறைய மருத்துவமனைகள்ல வந்து தாய்மார்களை பார்த்து அவங்களோட மனநலம் எப்படி இருக்குன்னு விசாரிச்சு அதை வந்து நாங்க தெரிஞ்சுட்டு வந்து நாங்க வந்து MSSWக்கு வந்து இதை கொடுக்கும்போது அவங்க வந்து இதை கோர்ஸா கியூரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. அந்த டேட்டா வந்து இதுக்கு நாங்க வந்து ஒரு பெரிய கோர்ஸா டிசைன் பண்ணோம். ஸோ இப்போ வந்து இவங்க ஸ்மிதா ராஜன் இவங்க தான் இந்த கோர்ஸ் கண்டென்ட்டோட முழுக்க முழுக்க அந்த முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபுல் கோர்ஸையும் இன்னைக்கு வந்து இது சக்சஸ்ஃபுல் கோர்ஸா வெளியே வந்திருக்கு. இத்தனை பேர் வந்து இதை பத்தி அந்த கண்டென்ட்டை பத்தி பேசுறாங்கன்னா அதோட முழு கிரெடிட்டும் வந்து இவங்களை சார்ந்தது. ஸோ இவங்க வந்து அதை பத்தி ரெண்டு வார்த்தை எப்படி இந்த கோர்ஸ் கண்டென்ட் ரெடி பண்ணாங்க அப்படிங்கறத இவங்க சொல்லுவாங்க.
ஸோ இந்த PG diploma in perinatal health அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ஸில் வந்து முழுக்க முழுக்க சைக்கோ சோஷியல், அதாவது சைக்காலஜியும் சேர்த்து சோஷியாலஜியும் சேர்த்து இருக்கிற கண்டென்ட் தாங்க இருக்கு. இந்த கிராஜுவேஷன் செரமனில வெளியில வந்த நம்ம 12 வந்து பெரிநேட்டல் கவுன்சிலர்ஸ் அப்படின்னு அவங்க தன்னை தானேயே அட்ரஸ் பண்ணிப்பாங்க. இங்க பெரிநேட்டல் கவுன்சிலர்ஸ் வந்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் சிஸ்டம் இல்ல administration, health care institution, public health care centers, இந்த மாதிரி இடத்துல நிறைய அவங்களுக்கு அதுக்கு ஸ்கோப் அண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஏன்னா இப்போ ஹெல்த் சிஸ்டம் நம்ம பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல்ல வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து சிகிச்சை பண்ணுறதுக்கே அவங்களுக்கு டைம் சரியா இருக்கு. அப்போ வந்து அவங்களோட மனநிலை, மதர்ஸ் அண்ட் அவங்களோட ஃபேமிலி இருக்கிற மனநிலை, அவங்க இருக்கிற மன அழுத்தம் அட்ரஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கிறது இல்லை. ஸோ ஒரு பெரிநேட்டல் கவுன்சிலர் ஹெல்த் கேர் சிஸ்டம்ல இருக்கும் போது அம்மா வந்து அம்மா, அப்பா அண்ட் குழந்தையோட மனம் அண்ட் டெவலப்மெண்ட் ரெண்டுமே நல்லா இருந்ததுன்னா பிறக்கிற குழந்தை வருங்கால ஜெனரேஷன் அப்படி பாத்தீங்கன்னா இன்னுமே ரெசிலியண்டா, இன்னுமே டெவலப்டா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பண்ற வேலை நாளைக்கு அது நல்ல விதை விதைக்கும், நிச்சயமா நிறைய நல்ல அவுட்புட் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நாங்க எல்லாரும் நம்புறோம். டாக்டர் வைஜெயந்தி மாலா வந்து கோர்ஸ் கோஆர்டினேட்டர். அவங்க வந்து மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க்லேருந்து எங்களுக்கு வந்து நிறைய ஸ்கோப் கொடுத்தாங்க ஃபார் அப்ளிகேஷன் கம்யூனிட்டியில அண்ட் இண்டஸ்ட்ரியில எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு.
என் பேர் வந்து டாக்டர் வைஜெயந்தி மாலா. நான் சென்னை சமூக பணி கல்லூரியில் வந்து உளவியல் துறையில் பேராசிரியராக இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிஜி டிப்ளமா இன் பெரினேட்டல் ஹெல்த்ன்றது வந்து ஒரு வருடமான கோர்ஸ் இது. இதில் பார்த்தீங்கன்னா 100% வந்து தியரி கிளாஸ் கிடையாது. அவங்க வந்து தியரட்டிக்கல் இன்புட்ஸ் கூட ப்ராக்டிக்கலோட எக்ஸ்போஜரும் நிறைய இருக்கும். இப்போ ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நிறைய தேவை இருக்குது. இப்போ ஒரு ப்ரெக்னென்ட் உமனை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல் ரீதியான பரிசோதனைகள் அதுதான் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து மன ரீதியாக நிறைய தேவைகள் இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியலன்றதால அது நாங்கள் ரீச் பண்ணுறதுக்கு தான் இந்த கோர்ஸ் டிசைன் பண்ணியிருக்கோம். இது வந்து எப்படின்னா சைக்கோ சோஷியல் இன்டர்வென்ஷன் பேஸ் பண்ணுறது. சைக்கோ சோஷியல்னா மன ரீதியாக, உடல் ரீதியாக அண்ட் ஆல்சோ the சமூக ரீதியாக என்னென்ன அவங்களுக்கு வந்து மாற்றங்கள் வருது, என்னென்ன சப்போர்ட் தேவைப்படுது, இதை பேஸ் பண்ணி தான் இந்த கோர்ஸை டிசைன் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தியரி கிளாஸ் பூராவே ஆன்லைன் கிளாஸஸாக தான் நடக்குது. வீக்லி ட்வைஸ் நடக்கும். 2 வாரத்தில் 2 நாட்கள் வந்து இந்த தியரி ஆன்லைன் கிளாஸஸ் நடக்கும். இதுக்கப்புறமா அவங்க வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்போஜர், அதாவது ஃபீல்டு விசிட்டு கூட்டிகிட்டு போவோம். ஒரு கம்யூனிட்டியில் வந்து எப்படி அவங்க வந்து ரீச் பண்ணுறது, ஒரு ப்ரெக்னென்ட் உமனை வந்து எப்படி டீல் பண்ணுறது, எப்படி அவங்கள போய் ரீச் பண்ணிட்டு இது இந்த கோர்ஸ் பற்றி சொல்கிறது. அண்ட் ஆல்சோ அவங்களுடைய மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் எப்படி கனெக்டடாக இருக்கும். இப்போ உடல் ஆரோக்கியம் மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் மன ஆரோக்கியமும் எவ்வளோ தேவைன்றது தான் நாங்கள் ரீச் பண்ணுறதுக்கு. அண்ட் ஆல்சோ இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிசர்ச் பேஸ், எவிடன்ஸ் பேஸ் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய ரிசர்ச் வந்து இதெல்லாம் சொன்னதால அதை பேஸ் பண்ணி கரிக்குலம் டிசைன் பண்ணி நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது ஃபர்ஸ்ட் பேட்ச் நாங்கள் பாஸ் அவுட் ஆகுது. இதுக்கப்புறமா செகண்ட் பேட்ச் வந்து ஆகஸ்ட் மாதம் தொடங்குது. mssw.in என்ற காலேஜ் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே இருக்குது. கோர்ஸ் கரிக்குலமு, ப்ராஸ்பெக்டஸ் எல்லாமே இருக்குது. யார் வேணாலும் அது டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணலாம். Thank you.